பூர்வகாலங்களில் பங்குபங்காகவும் வகைவகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம்பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய், இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு திருவுளம்பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்தரவாளியாக நியமித்தார். இவரைக்கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இதுதான் வேதவசனம்.
பூர்வகாலங்களில் பங்குபங்காகவும் வகைவகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம்பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களின் தன் குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம்பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்தரவாளியாக நியமித்தார். இவரைக்கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இது எபிரெயர் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் கூறுகிறது. அதைத்தான் படித்தேன். அதில் என்ன கூறுகிறது? நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், இந்த 2000 வருஷங்களும் கடைசி காலங்கள் என்று சொல்லுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து முதலாவது மாம்சத்தில் வெளிப்பட்ட நாட்கள் கடைசி காலத்தின் ஆரம்பம். கடைசி காலத்தில் 2025 வருடங்களை நாம் கடந்து வந்து விட்டோம். அப்போ கடைசி காலத்தின் கடைசியில் நாம் இப்பொழுது ஜீவித்து கொண்டிருக்கிறோம். எந்த வேளையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் மணவாட்டியாகிய சபைக்கு வர நேரிடும். அதற்கு பெயர்தான் rapture. அதாவது இமை பொழுதிலே அவருடைய சபை, மணவாட்டியாகிய சபை. சபை என்றால் என்ன? சபை என்பது ஆவிக்குரிய ஒன்று. கோடிக்கணக்கான சபைகள் இந்த உலகத்திலே இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் இந்த அஸ்திபாரத்தின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாது என்று சொல்லுகிறார். பாதாளம் மேற்கொள்ளாத ஒரு சபையை கட்டுவது இயேசு கிறிஸ்து. அவரே தலை, அவரே அஸ்திபாரம். He is the builder. அதுதான் அவருடைய மணவாட்டியாகிய சபை. அது ஆவிக்குரியது ஒன்று. அப்போ இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் தன்னுடைய மணவாட்டியாகிய சபைக்கு வரும் பொழுது அந்த சபையில் அங்கமாக இருக்கிற மக்கள், விசுவாசிகள் யாவரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். In a flickering of a second, அதாவது இமை பொழுதிலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால் நாம் எவ்வளவு ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்று நீங்களே சிந்தித்து கொள்ளுங்கள். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட எடுக்கப்படுவார்கள். மகிமையான காரியம்.